இந்த காப்பியத்திலே இன்னொரு பார்வை என்ன அப்படின்னா, இந்த ராமபாணம் எளிதில் யாரையும் கொல்லும். தாடகையை ஒற்றை அம்பால் கொன்றான் ராமன். ஒரே அம்பு தான் தாடகையை கொன்றான். வாலி மிகப்பெரிய பலவான். இன்னும் ஒரே நிமிடத்தில் நான் முடித்து விடுவேன். வாலி மிகப்பெரிய பலவான். அவன் மார்பிலே வாழைப்பழத்தில் ஊசி சென்றது போல அந்த ராமபாணம் சென்றது. ஆனால் நின்றது, வாலி மார்பில் நின்றது. அதற்கு ஒரு நோக்கம் இருந்துச்சு. அங்க நின்னதுக்கு ஒரு நோக்கம் இருந்தது போல இப்ப இந்த மாரீசனை கொல்லாமல் தப்ப விட்டதுக்கும் ராமபாணத்துக்கு ஒரு நோக்கம் இருந்திருக்குமோ என்று யோசிப்பதற்கும் இந்த காப்பியத்தில் ஒரு இடம் இருப்பதாக நான் நினைக்கின்றேன். ஏன்னா இப்போ அரக்கர்களை கொல்ல ஆரம்பிக்கிறது தாடகை வதையிலிருந்து தான் ராமன் ஆரம்பிக்கிறான். அரக்கர்களுக்கு எதிரான போரை ராமன் ஆரம்பிக்கின்றான். இந்த ராமாவதார நோக்கம், காப்பிய நோக்கம் என்பது ராவண வதம். அரக்கர்களின் தலைவனான ராவணனை கொல்ல வேண்டியது. அப்போ அரக்கர் கூட்டத்தை அழித்தால் ராவணன் போர்க்களத்துக்கு வர வேண்டும், அதுதான் சரியானது. வரலைன்னா என்ன பண்றது? அப்போ இந்த யுத்தத்தில் ஒரு பிளான் பி தேவைப்படுது இல்லையா? அப்படி இன்னொரு மாற்று திட்டமாக பின்னால அவன் பயன்படுவான் அப்படின்னு கூட மாரீசனை ராமனோ ராமனுடைய அம்போ விட்டு வைத்திருக்கலாம். ஆகவே தெரிந்தோ தெரியாமலோ ராமனுடைய பிளான் பிக்கு உதவி செய்தவனாக மாரீசன் இருந்ததனாலே ராவணனுக்காக உயிர் தியாகம் செய்யாமல் ராமனுக்காக இவன் உயிர் தியாகம் செய்தான் என்று நினைப்பதற்கும் காப்பியம் இடம் கொடுப்பதால் ஒப்பற்ற தியாகி மற்ற இருவரை காட்டிலும் மாரீசனே என்று.